வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் The Sajeer View YouTube channel. இங்கு நீங்கள் பார்க்க போறது Colombo Stock Exchange Top Gainers June 4, 2025இல் பங்குகள் என்ன நடந்தது, யார் உயர்ந்தார், ஏன் உயர்ந்தார்? இந்த வீடியோ முழுக்க பாருங்க. சந்தையின் அலை வீசும் தருணங்களை நீங்கள் விட்டுவிடக் கூடாது. கீழே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்கள் கருத்தை சொல்லுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. 1, SMB Finance PLC. Opening price 0.6, closing price 0.7, change +0.1, 16.67%. இது ஒரு நிதி நிறுவனமாக இருக்கிறது. லோன், சேமிப்பு கணக்குகள் மற்றும் நிதி சேவைகள் வழங்குகிறது. 2, East West Properties PLC. Opening price 15.4, closing price 17.9, change +2.5, 16.23%. இது ஒரு நிலச்சம்பந்தமான நிறுவனம். காணி மற்றும் கட்டட முதலீடுகள், சொத்துக்கள் அபிவிருத்தி செய்கிறது. 3, Singhe Hospitals PLC. Opening price 7, closing price 7.9, change +0.9, 12.86%. இந்த நிறுவனம் தனியார் மருத்துவமனை, மருத்துவ சேவைகள் மற்றும் சிகிச்சைகள் வழங்குகிறது. 4, Citizens Development Business Finance PLC. Opening price 215, closing price 239, change +24, 11.16%. இது ஒரு நிதி நிறுவனமாகும். வாடிக்கையாளர்களுக்கு கடன், வட்டி மற்றும் நிதி மேலாண்மை வழங்குகிறது. 5, Lanka Realty Investments PLC. Opening price 12.7, closing price 13.9, change +1.2, 9.45%. இது முந்தைய சொத்துக்களில் முதலீடு செய்யும் நிறுவனம். காணிகள், சொத்துக்கள் வாங்கும், வாடகைக்கு கொடுக்கும். 6, Lion Brewery Ceylon PLC. Opening price 1300.25, closing price 1420.5, change +120.25, 9.25%. இது இலங்கையின் முன்னணி பியர் தயாரிப்பு நிறுவனம். 7, Swisstek Ceylon PLC. Opening price 65.4, closing price 72.1, change +5.7, 8.58%. Cement மற்றும் கட்டடம் தொடர்பான பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனம். 8, Lee Hedges PLC. Opening price 119.5, closing price 129.85, change +10.25, 8.58%. இது வர்த்தக மற்றும் சொத்து துறையில் இயங்கும் நிறுவனம். பல வணிக சேவைகள் செய்கிறது. 9, Citizens Development Business Finance PLC.
Opening price 253.25, closing price 274.5, change +21.25, 8.39%. மீண்டும் ஒரே நாளில் இருமுறை பட்டியலில். நிதி சேவைகள் மற்றும் கடன் வசதிகள் வழங்கும் நிறுவனம். 10, Ceylon Tobacco Company. Opening price 1380.25, closing price 1488.75, change +108.5, 7.86%. இது இலங்கையின் முன்னணி சிகரெட் உற்பத்தி நிறுவனம். மீண்டும் இந்த வாரத்தில் மீண்டும் மீண்டும் மேலே வந்த பங்குகள். More than one appearance this week. Singhe Hospitals June 2 மற்றும் ஜூன் 3, ஜூன் 4. Swisstek June 2 மற்றும் ஜூன் 4. SMB Finance June 2 மற்றும் June 4. Citizens Development Business Finance June 2 மற்றும் ஜூன் 3. இந்த 10 பங்குகளும் இன்று கொழும்பு பங்குச்சந்தையில் சிறந்த உயரமை கண்டன. முதலீட்டாளர்கள் இதை கவனிக்க வேண்டிய முக்கிய நேரம் இது. பங்குச்சந்தை என்பது ஒரு விளையாட்டா, இல்லை ஒரு நுட்பமான கணக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்கள் The Sajeer View channel. பங்குச்சந்தையின் உண்மையான நிலையை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்கள் அபிப்பிராயத்தை பகிருங்க. ஷேர் பண்ணி நண்பர்களோடு நாலேஜ் பகிருங்க. அடுத்த பங்குச்சந்தை அப்டேட்டில் சந்திப்போம். Until then, invest smart, stay alert.